Theni ஆனந்தம் சில்க்ஸின் சுபாலயா, சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.
வணக்கம். நம்முடைய இலக்கியங்களில் காணப்படுற செய்திகளும் கல்வெட்டில் காணப்படுற செய்திகளையும் நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டோமோ அப்படின்னு பார்த்தா அது முழுமையாக சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், கோயில்களுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், சரி, கல்வெட்டுக்கள் என்னன்னு படிக்கிறதுனா அதுக்கு தனியாக படிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் வேதாசலம் போன்ற தொல்லியல் அறிஞர்கள், சாந்தலிங்கம் போன்ற தொல்லியல் அறிஞர்கள் மூலமாக நம்ம படுற இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா அரிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வழக்கமாக ஒரு கேள்வி கேட்பாங்க, வேண்டுதல்னா என்ன, நீங்கள் பெருசாக சாதிக்கிறீங்க, தலைமுடி கொடுப்பீங்க அவ்வளோதானே, தலையை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இன்றைக்கி பல பேர் அதான் சொல்கிறாங்க. அது படத்தில் கூட மணிவண்ணன் மற்றவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் கூட ஏற்பாடு பண்ண, சத்யராஜ், மணிவண்ணன் எல்லோரும் கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் கூட காட்டுறாங்க. ஆனால் அவங்க படத்துக்காக சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க இதெல்லாம் படிச்சிருப்பாங்களா, இதெல்லாம் தெரியுமான்னு நமக்கு தெரியல. ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அதுக்காக என்னென்ன வகையில் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவோம். சில பேர் நெருப்பில் இறங்குவாங்க, சில பேர் அக்னி சட்டி எடுப்பாங்க, சில பேர் அலகு குத்திட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். இது பூரா மூட நம்பிக்கைன்றாங்க ஒரே வார்த்தையில். அதை நான் அப்படித்தான் சாமி கேட்டுச்சா, அப்படிலாம் கேட்குமா அப்படிங்கிறாங்க. அது இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவரவர் வேதனை அவரவருக்கு, அவரவருடைய குறைகள் அவரவருக்கு, அதுக்கு தீர்வுன்னு அவங்க நினைக்கிறத தான் அவங்க செய்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இவ்வளவு வண்டிகள் இருக்கப்ப, இவ்வளவு வேகமாக போகிற எல்லா பயண ஊர்திகள் இருக்கப்ப, பாத யாத்திரையாக போய் நான் ஒரு நேர்த்திக்கடன் செலுத்துறேன்னு போகிறான்னா அவன் முட்டாள் கிடையாது. அவன் ஒரு வேண்டுதலாக வச்சிருக்கிறான், அவ்வளோ. அவன்கிட்ட 5 கார் கூட இருக்கலாம். அவன் நடந்து போகிறேன், நடந்து வர்றேன் அப்படின்றான்னா அவன் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்படியான வேண்டுதல்களில் அபூர்வமான சில விஷயங்களை நாம் கல்வெட்டுகள்லையும் இலக்கியத்திலையும் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, அரசனுடைய மெய்க்காப்பாளர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, அரசனுக்கு ஒன்று நேர்ந்தால் அந்த நேர்கைக்கு முன்பாடு அவனுக்கு முன்பாக இவர்களுடைய உயிர் போகுமா. அப்படி அப்படின்னு நின்னான்னா அவனை வெட்டிட்டு தான் ராஜாட்ட போக முடியும் யாரும். இதுக்கு மேலே ஒருவேளை அரசனை காக்க முடியாமல் போச்சுன்னு வைங்களேன், அவர்கள் தங்களுடைய தலையை அரிந்து கொள்வார்களாம். எப்படி வெட்ட முடியும் என்றால், அந்த தலைமுடியை வந்து இதில் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஆலமரத்தில் கட்டிட்டு தன்னுடைய கையால் தன்னுடைய தலையை வெட்டிடுறது. இப்போ பாருங்க, இது இப்படியான இதில் ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, நீ தலைமுடியை கொடுத்தியே தலையை கொடுப்பியான்னு. தலையை கொடுத்துருக்காங்க. இப்போ இதையும் நம்ம என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை இதெல்லாம் மூடத்தனம், இது எதுக்கு தலையை கொடுப்பானே அப்படின்னு. அப்படி இல்லை, போர்க்களத்தில் நிற்கிற வீரர்களுக்கு தான் தெரியும், நாட்டையும் நம்முடைய மானத்தையும் காப்பதற்காக தங்களுடைய உடல் பொருள் ஆவியை கொடுக்கின்ற அந்த தன்மை உள்ளவர்கள் தான் அந்த வீரர்கள். இன்னைக்கு இருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். எல்லைப்படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் அங்கே அவங்க கொல்லப்படுகிற போது கூட இருந்த அந்த யாராவது கொல்லப்பட்டால் அவங்கள 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் தூக்கிட்டு வந்து இங்கே நம்முடைய எல்லையில் போட்டுட்டு இவங்களும் மயக்கப்பட்டு வந்துருவாங்களாம். ஏன்னா எதிரி கையில் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அவங்க அசிங்கப்படுத்திடுவாங்கிறதுக்காக. இவையெல்லாம் நம்ம வந்து பார்த்தா சாதாரணமாக தெரியும். இதுக்கு என்ன ஆதாரம் இருந்திருக்கா? இதுக்கு என்ன இதுன்னு கேட்டால், தூங்குதலை கொடுத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. தூங்குதலை கொடுத்தல், தொங்குகின்ற தலையை தருதல். கலிங்கத்து பரணியில் இருக்குங்கிறாங்க. கலிங்கத்து பரணியில் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னால ஆச்சரியமாக இருக்கும். சந்தத்தோடு கூடிய பாட்டு. கலிங்கத்து பரணி வந்து ஜெயங்கொண்டார் பாடினது. போர்க்களத்தில் போய் உட்கார்ந்து பரணி அமைச்சு நேர்முக வர்ணனையாக பாடியது. அதில் ஒன்று சொல்கிறாரு, ஒருத்தன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற காளிக்கு தன்னுடைய வேண்டுதலாக தன்னுடைய தலையை வெட்டி கொடுக்குறானா. தலையை வெட்டி சிரமறுத்து கரம் கொடுத்தான். அப்படி கொடுத்துட்டு அந்த உடம்பு தள்ளாடி என்ன செஞ்சுட்டான், அப்படி கும்பிட்டுக்கிட்டே அப்படி பாதத்தில் விழுந்துச்சான். இந்த செய்தி கலிங்கத்து பரணியில் வருது. அதே போல் மணிமேகலையில் சக்கரவாள கோட்டம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடுகாட்டு பகுதி தான் சக்கரவாள கோட்டமாக காட்டப்படுது. அங்கே இதே மாதிரி வேண்டுதல்கள் செஞ்ச வீரர்களுடைய தலை எல்லா இடத்துலையும் தொங்கி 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 அந்த மரமே தர வரைக்கும் வந்துருச்சான். சரி, இலக்கியங்களில் பார்க்குறோம்ல, இதுக்கு ஏதாவது கல்வெட்டு இருக்கா? அதுவும் வேதாசலம் சொன்னாருக்கேன். இப்போ நம்ம திருப்புவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா 2 கல்வெட்டுகள் இருக்கான். கல்வெட்டுகள் மட்டும் இல்லை, திருவுருவமே இருக்கான். எப்படி அப்படின்னா, தலையை வெட்டி கொடுத்தவங்களுடைய அந்த பேரும் உடம்புமே இருக்கான். இதுக்கு மேலே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் மல்லல் அப்படிங்கிற ஒரு ஊரில் தன்னுடைய தலைவனுக்கு உடல் நோய் ஏற்பட்ட போது அதை தீர்ப்பதற்காக வேண்டுதல் செய்த ஒருவன் என்ன பண்றான், தன்னுடைய தலையை வெட்டி கொடுக்குறான். இப்படி வெட்டி கொடுத்த உடனே அவன் சௌரியமாயிடுறான். யாரு? தன்னுடைய தலைவன். அவன் என்ன பண்றான், தனக்காக இவன் இப்படி உயிர் கொடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனுடைய குடும்பத்துக்கும் நிலங்களை தானமாக கொடுக்குறான். அந்த தானமாக கொடுத்த கல்வெட்டு இன்னைக்கு அங்கே இருக்கான்.
அதே போல் சோழவந்தானுக்கு அருகிலே முள்ளிப்பள்ளம் இருக்குது. அது அந்த போகிற பாதையில் தென்கரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அதுதான் டிஆர் மகாலிங்கம் ஊர். அங்கே ஒரு சாவான் கல் அப்படின்னு ஒரு கல் இருக்கான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு அந்த கல்வெட்டில் அந்த தலையை வெட்டி கொடுத்த செய்தி இருக்குது. அப்படியே இப்படி கொடுப்பதை அரிகண்டம்ங்கிற ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கண்டம்னா கழுத்து, கழுத்தை அறிந்து கொள்ளுதல் அரிகண்டம். கவிஞர்கள்ட்டே இந்த ஒரு நிலை இருந்திருக்கு. எப்படின்னா, ஒரு பாட்டு போட்டி, அந்த போட்டியில் தோத்துட்டா அந்த வாளால் வெட்டிடுவாங்க. அரிகண்டம் பாடுதல் அப்படின்னு நாலு பக்கமும் கத்தி வச்சுட்டு நடுவில் நின்று பாடி கீழே இருக்கவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா அந்த கத்தியில் அந்த கழுத்தை வெட்டிடுறது. இப்போ இதெல்லாம் கொடுமையான ஒன்றுன்னு நமக்கு தோணுது. ஆனால் இதெல்லாம் இருந்திருக்குது. நான் பார்த்த ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். தர்மபுரி போயிருந்தப்ப அங்கேருந்து மியூசியத்துக்கு போயிருந்தேன். அந்த மியூசியத்தில் இதே காட்சியை நான் பார்த்தேன். அதாவது கல்வெட்டுக்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தலைமுடி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி வெட்டுற உருவம் கொண்ட கல்வெட்டுக்கள் அங்கே இருக்குது. அதாவது மன்னனுக்காக அவர்கள் வந்து தங்களை கொடுத்தல் அப்படிங்கிறத வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் கூட மேய்க்காப்பாளர்களுக்கு அத்தகைய ஒரு குணம் உண்டு அப்படிம்பாங்க. அதனாலதான் பெரிய புராணத்தில் மெய்ப்பொருள் நாயனாரை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்த அந்த தத்தன் அப்படிங்கிறவனை கூட வேண்டாம் விட்டுரு, நம்ம என்னை கொன்னாலும் கூட அவன் சிவனடியார் தத்தா நமரனை தடுத்து வீழ்ந்தார்னு ஒரு செய்தியை பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரியான வரலாற்று கல்வெட்டு செய்திகள் தமிழகம் எங்கும் நிறைந்து கிடக்கின்றன. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா என்னங்க ஆக போகிறோம்? நம்ம ராக்கெட் விடுறோம், நம்ம வந்து L1 விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. பழமையை தெரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா, நாம் வீரத்தால் எப்படி இருந்தோம், விவேகத்தால் எப்படி இருந்தோம், நம்முடைய பண்பாட்டில் எப்படி இருந்தோம், மான உணர்வில் எப்படி இருந்தோம் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் நம்முடைய பரம்பரை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். இதற்காகத்தான் நாம் இலக்கியங்களை ஆராய்ந்து படிக்கிறோம், தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.